Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். Quality nursery garden பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண்கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு Fertilizers, காய்கறி உரத்துக்கு என்னென்ன Fertilizers கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Quality organic garden சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் சூப்பரான ஒரு ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன் நம்மளோட காய்கறி செடிங்களுக்கு. எனக்கு ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் எங்கள் தோட்டத்தில் காய்கறி தோட்டத்தில் நிறைய பூக்கள் வச்சுருக்கு, ஆனால் எதுலேயுமே பிஞ்சே விடலை சிஸ்டர், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிஞ்சுகள் எல்லாமே ஒரு மாதிரி வெம்பி போயிருக்கு. அதே மாதிரி வந்துட்டு நார்மலாக பூக்கள் வைக்கிறது எல்லாமே கீழே விழுந்துருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் காய்கறி செடிகள் பூ வைக்கிற டைமில் இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது பூக்கள் எல்லாமே வந்துட்டு பிஞ்சுகளாக மாறும். பிஞ்சுகள் ஒன்று ஒன்றும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம எடுத்துருக்கிற உரம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா rabbit manure தான். நம்மளோட ஓன் ப்ராடக்ட்னே சொல்லலாம் இது rabbit manure. இந்த rabbit manure தான் நான் இன்றைக்கி ஃபர்டிலைசராக கொண்டு வந்திருக்கேன். தொழு உரம், அதாவது மாட்டு சாணம் எப்படியோ மக்கை வச்சு நம்ம பேக் பண்ணுறோம் இல்லைங்களா, அது எப்படியோ, ஆட்டு தொழு உரம் அது எப்படியோ அதே மாதிரி தான் இந்த rabbit மென்யூரும். Cow manure, goat manure, vermi compost இதுக்கு சரிக்கு சமமான ஒரு ஃபர்டிலைசர் தாங்க இந்த rabbit manure. இதை வந்துட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவு நம்மளோட காய்கறி செடிங்களுக்கு போட்டு விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஈல்டிங்கை நம்மளால் பார்க்க முடியுங்க. காய்கறி செடியில் நல்ல ஒரு ப்ராசஸிங் தன்மை இருக்கும். ஸ்லோவாக ப்ராசஸ் ஆகும் இந்த rabbit manure. மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு அந்த செடியை விட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுறணும். பதினஞ்சு நாளில் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபர்டிலைசர். ஸோ இந்த rabbit manure என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து நிறைய இருக்குது. கூடவே மெக்னீஷியம் சத்தும் சேர்ந்து இருக்குது. ஸோ இது வந்துட்டு இலை உதிர்ற பிரச்சனை, அடுத்தது வந்து இலைகள் வந்து மஞ்சள் ஆகிற தன்மை, பூக்கள் வந்துட்டு வைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கும், அதுக்கு அடுத்தது வந்துட்டு பூக்கள் வச்சாலும் பிஞ்சுகள் நல்லா விட்டு பிஞ்சுகள் எல்லாம் காய்களாக மாறி நல்ல ஒரு ஹீல்டிங் கொடுக்கறதுக்காகவும், அதே மாதிரி அந்த ஹீல்டிங் கொடுத்தது வந்துட்டு ஒரு கசப்புத்தன்மை இல்லாமல் ஒரு டேஸ்ட்லெஸ்லாம் இல்லாமல் நல்ல ஒரு காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காகவும் இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகுது. இந்த மாதிரி தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்காய், பாவக்கான்ட்டு எல்லா விதமான காய்கறி செடிக்கும் நீங்கள் தாராளமாக கொடுத்துட்டு வரலாம். ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். அப்படி கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா வந்துட்டு ஒரு ரிசல்ட்டை வந்து இது கொடுக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இதை நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவு உங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். இந்த வெயில் காலத்தில் நம்ம இந்த ஃபர்டிலைசரை யூஸ் பண்ணும்போது நம்ம தண்ணி விடும்போது அந்த தண்ணியை தக்க வச்சுக்கிறதுக்கு கூட இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகுதுங்க. இந்த rabbit manure வந்துட்டு ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான், ஆனால் ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு நம்ம டைரெக்டாகவே யூஸ் பண்ணலாங்க. அதாவது இதை வந்துட்டு மக்க வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, நாங்களே நல்லா காய வச்சு பக்குவப்படுத்தி பேக்கெட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக எடுத்து ஒரு கைப்பிடி அளவு, பெரிய செடியாக இருந்தால் ஒன்றரை கைப்பிடி அளவும், சின்ன செடியாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவும் நீங்கள் போட்டு விடலாம். இந்த rabbit manure வந்து அதிகப்படியான ரீச் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஆனால் ஃபாரின்லலாம் இந்த rabbit manure நல்லா யூஸ் பண்ணி ரிசல்ட்டை நல்லா எடுத்திருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு பர்சனலாக ட்ரை பண்ணி ஒரு பத்து செடிக்கு இதை ட்ரை பண்ணி ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்த பிறகு தான் வீடியோ போட ஆரம்பித்தேன். ஸோ இந்த rabbit manure நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality Organic Garden subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் கம் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு gardening products, plants, fertilisers, grow bags, அப்புறம் வந்துட்டு பாட்டிங் சாயில் எது வேணும்னாலும், ரெட் சாயில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.